இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான பலவிதமான வியர்டான உயிரினங்கள் கூட வாழ்ந்துட்டு வருது. அதில் பலது பார்த்தீங்கன்னா மனுஷனே இன்னும் பார்க்காத உயிரினங்களும் கூட இருக்குது. அதாவது மனுஷன் கண்டுபிடிக்கப்படாதது, கண்டறியப்படாததுன்னு நிறைய உயிரினங்கள் இருக்குது. ஆனால் விஞ்ஞானிகளுடைய ஆய்வுகள் மூலமாக சில விசித்திரமான நம்ம அடிக்கடி காணாத உயிரினங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய அந்த சயின்ஸை பற்றி பார்க்கலாமா? ஸோ அந்த சயின்ஸ் படி வெளியே வரக்கூடிய அந்த விசித்திரமான உயிரினங்கள் எங்கே தான் வாழுது, அதுக்கு பேர் என்ன, அது எப்படியெல்லாம் செயல்படுதுங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. அப்படிப்பட்ட வித்தியாசமான உயிரினங்கள் இந்த உலகத்தில் வாழுதுல அந்த பன்னிரெண்டு விசித்திர உயிரினங்களை பற்றி இப்போ லைனாக பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்பர் ஒன், ஆக்சிலாட்டில். இது மெக்சிகனில் நடக்கும் மீன் அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுது. ஸோ தவளையுடைய போலியான தோற்றத்தோடு இருக்குமா இது. இது ஒரு நீர்வாழ் உயிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உயிரினத்துக்கிட்ட ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? கை கால்கள் உடைஞ்சு போனாலும் கூட இந்த உயிரினத்துக்கு தானாகவே வளர்ந்துக்கக்கூடிய அற்புதமான திறன் இருக்குமா. எப்போவுமே குட்டி நிலையில தான், அதாவது லார்வல் ஸ்டேஜில் தான் இது வாழ்ந்துட்டு வருமா. Number two, crystal jelly fish. கடலில் வெளிப்படையான ஒரு டிரான்ஸ்பரண்ட் தோற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஜெல்லி ஃபிஷ் தான் இது. குறிப்பாக இதனுடைய உடலில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃப்ளோரசன்ட் புரோட்டீன், அதாவது ஜிஎஃபின்னு சொல்லக்கூடிய புரதம் இருக்குமா. இந்த புரதம் பார்த்தீங்கன்னா மருத்துவம் மற்றும் மரபணு ஆய்வுகளில் பயன்படுத்தப்படக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சயின்ஸ் ரிலேட்டடாக இந்த ஜெல்லி ஃபிஷ்ஷஸை நிறைய ஆய்வாளர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. நம்பர் த்ரீ, கிளாஸ் தவளை. இதனுடைய வயிற்றுப்பகுதி ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியே வெளிப்படையான தோற்றத்தில் தெரியும். இதனால் இதனுடைய உள்ளுறுப்புகளை நம்மளால் நேரடியாக பார்க்க முடியும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் தென் அமெரிக்க மலைக்காடுகளில் தான் இது அதிகமாக வாழ்ந்து வருதுன்னு சொல்லப்படுது. ஸோ அங்கே அந்த காட்டில் நீங்கள் இந்த தவளைகளை அதிகமாக பார்க்க முடியும்.
என்ன தரையில பேசலாம் திரையில வருது?
லைவ் ரிலே கொஞ்சம் delay.
Number four, star nosed mole. வட அமெரிக்காவில் காணப்படக்கூடிய சின்ன வகை நிலச்சுழி விலங்கு தான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதனுடைய மூக்கில் நட்சத்திரம் மாதிரியான ஒரு இருபத்தி இரண்டு சிறிய முடிச்சுகள் இருக்குமா. ரொம்ப ரொம்ப வேகமாக உணவை கண்டுபிடிக்கக்கூடிய திறன் இந்த உயிரினத்துக்கிட்ட இருக்குது. நூற்றி இருபது மில்லி வினாடியில் உணவை சட்டுன்னு சாப்பிட்டுடுமா. ஸோ ஃபுட்டி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த உயிரினம் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு தாங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்றது மட்டும்தானே தெரியுது. ஆனால் எங்களுக்கு மட்டும்தான்டா தெரியும், இந்த மாதிரி சாப்பாடெலாம் மிச்சம் வச்சிட்டா வேஸ்ட்டாக போயிருங்கிறதுக்காக தான் நாங்கள் சாப்பிட்றோன்னு.
Number five, yeti crab. Two thousand ஃபைவ்ல தென் பசிபிக் கடலில் இது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. வெள்ளை நிறத்தில் மயிர் மாதிரியான நகம் கொண்ட நண்டு தான் இது. ஸோ அதன் நகங்களில் பாக்டீரியாக்கள் வளர்ந்துக்கிட்டு வருதான். ஸோ அந்த பாக்டீரியாக்களை உணவாக எடுத்துக்குமா இந்த கிராப். அதனால தான் இது உயிர் வாழுது அப்படின்னு சொல்லப்படுது. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா பாக்டீரியாக்களை மட்டுமே உண்டு உயிர் வாழக்கூடிய கிராபை? இங்கே வாழுது பாருங்களேன்.
டேய், அது ஊறுகாடா.
Number six, Turritopsis dohrnii. அமரா ஜெல்லி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இமார்டல் ஜெல்லி ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. வயது முதிர்ந்த பின்னாடியும் கூட தன்னுடைய உடலை மறுபடியும் குட்டி நிலைமைக்கு மாற்றிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திறன் இருக்குது இந்த விலங்குகிட்ட. அதே அறிவியலாளர்களுக்கு மத்தியில் சயின்டிஸ்ட்லாம் இந்த எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா மரணத்தை வெல்லக்கூடிய உயிரினம் அப்படின்னு அன்போட ஆர்வமாக அழைச்சிட்டு வருவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த ஜெல்லி ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மேஜிக்கல் மிராக்கிளான விஷயங்களை தனக்குள்ளே அடக்கியிருக்கு.
என்னை யாராலையும் அழிக்க முடியாது.
Number seven, I I Madagascar தீவில் வாழக்கூடிய விசித்திரமான குரங்கு வகை இனம்தான் இது. நீளமான நடுவிரல் கொண்டு மரத்தில் பூச்சிகளை எடுத்து உண்ணக்கூடிய இனம்தான் இது. உள்ளூர் மக்களால் தீய சின்னம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. ஸோ அதனாலேயே இதுக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜ் இருக்குது அங்கே இருக்கக்கூடிய மக்களால்.
வெட்டுக்கிளிகள் நிறைந்த காடும் காலக்கேயர்கள் கடந்த நாடும் நாசமாகிவிடும்.
Number eight, mega mouth shark. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முதன் முதலாக இது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ரொம்ப ரொம்ப ரேராக இது காணப்படுமா அங்கங்கே. ஆனால் பாருங்க, நமக்கு கிடைச்சது இந்த ஒரு விதமான இனம் மட்டும் தானா? இதுலேயே பல விதமான உறவின இனங்கள் இன்னுமே கண்டுபிடிக்கப்படாமல் இருக்குமா? ஸோ ரொம்ப கடலுடைய ஆழத்துக்கு போனால் மட்டும்தான் இதனுடைய இனங்களை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு நிறைய அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இதை பற்றி இன்னுமே ரிசர்ச் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது ஒரு வகையான இனம், ஆனால் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வாழ்வியல் எப்படி அப்படின்னு இன்னுமே கண்டுபிடிக்கப்படலை.
அப்ப கூட்டிட்டு வா.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
என்ன?
Number nine, ghost shark. Chimera அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மீன்களுக்கும் சுறாக்களுக்கும் இடைப்பட்ட ஒரு பழங்கால உயிரின குழுவை சேர்ந்த ஒரு இனம்தான் இது. சுமார் நானூறு மில்லியன் ஆண்டுகளாக இது வாழ்ந்துட்டு வருது. இதில் இன்னுமே பல வகைகள் இன்னுமே கண்டுபிடிக்கப்படலையா. இன்றைக்கும் பாருங்க, அறிவியலாளர்களுக்கு இது பெரிய மிகப்பெரிய சவாலாக தான் இருந்து வருது. அதனாலேயே இந்த கோஸ்ட் ஷார்க்கை பற்றி நிறைய ரிசர்ச் இன்னுமே தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்வியலை பற்றி நமக்கு இன்னுமே சரியாக தெரியலை. மீனும் சுறாவும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் தான் இதற்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
நம்பர் டென், ஆழ்கடல் கல் போல அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்கள். சில சமயங்களில் மீனவர்கள் விசித்திரமான கல்லை போல தோன்றக்கூடிய உயிரினங்களை பார்க்கிறதா பிடிக்கிறதா சொல்கிறாங்க. அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வகைப்படுத்தப்படாத இனங்கள் என்னன்னே தெரியாத அளவுக்கு ஆய்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இனம்தான். ஸோ அந்த இனத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ரிசர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் கண்டுபிடிச்ச பாடில்லை. அந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஃபிஷ்ஷை பற்றி ஆழ்கடலில் இப்போவும் தேடல் போயிட்டுருக்கு. ஸோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா மீனவர்களுடைய வலைகளில் கண்களில் மட்டும்தான் இந்த கல் மாதிரியான மீன்கள் சிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் சாதாரணமாக வெளியில் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் பார்க்க முடியாதான்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நம்பர் லெவன், ஆழ்கடல் ஜாம்பி புழுக்கள். ஸோ ஜாம்பி வார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது இறந்த திமிங்கல எலும்புகளுக்குள்ள வாழக்கூடிய புழுக்கள் வகையாம். இரண்டாயிரத்தில் முதன் முதல்ல இது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னுமே பல வகைகள் பார்த்தீங்கன்னா இந்த புழுக்களில் ஆழ்கடலில் வாழ்ந்துட்டு வருது அப்படின்னு நம்பப்படுது. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு இன்னுமே தெளிவாக நமக்கு தெரிய வரலை. ஸோ ஆய்வாளர்கள் தொடர்ந்து இந்த ஜோம்பி வார்ம்ஸை பற்றி நிறைய ஆய்வுகள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இது அங்கங்கே தென்படுறதா சில பேர் சொன்னாலும் கூட தெளிவான தகவல் இது குறித்து இன்னுமே நமக்கு கிடைக்கல. நம்பர் டுவெல், மைக்ரோபிஸ், அதாவது மைக்ரோ உயிரினங்கள்னு தமிழில் சொல்லுவாங்க. பனிக்கட்டிகள்லையும் எரிமலை குகைகள்லையும் அண்டார்டிகா பனிக்கட்டிகளுக்கு கீழேயும் ஆழமான எரிமலை குகைகள்லையும் வித்தியாசமான சில நுண்ணுயிர்கள் வாழ்ந்துட்டு வருது. ஸோ அந்த மாதிரியான நுண்ணுயிரி தான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கண்டறியப்படாத உயிரினங்கள் லிஸ்ட்டில் தான் இருந்துகிட்டு வருது. இதை அங்கங்கே பார்த்ததா சொன்னாலும் கூட இது தொடர்பாக நுண்ணுயிர்கள் அந்த ஆராய்ச்சி வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. உலகத்தில் கடல் பகுதியில் சுமார் எண்பது சதவீதம் இன்னும் முழுமையாக ஆய்வுகள் செய்யப்படாத நிலைமையில் இந்த உயிரினத்தை பற்றி, அதாவது இந்த நுண்ணுயிரியை பற்றி நமக்கு தெளிவான தகவல்கள் இல்லை. ஆயிரக்கணக்கான விசித்திரமான உயிரினங்கள் இன்னுமே மனுஷ கண்களுக்கு காணப்படாமல், புலப்படாமல், தென்படாமல் இருக்கிறதாக விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஸோ விஞ்ஞானிகள் அது தொடர்பாக ரிசர்ச் நிறையா பண்ணினாலும் கூட அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம கண்களுக்கு, அதாவது மனுஷ கண்களுக்கும் புத்திக்கும் எட்டாத வகையில் நிறைய அற்புத சக்திகள் இந்த உலகத்தில் இருக்குது. நிறைய மிராக்கிளான கிரியேச்சர்ஸும் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ப்ரூஃப்ஸ் இல்லாட்டியும் கூட அதை நம்ம நம்பி தான் ஆகணும் அப்படிங்கிற வகையில் விஞ்ஞானிகளே நிறைய வந்து டாக்குமெண்ட்ரிஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த வகையில் தான் இந்த பன்னிரெண்டு விதமான வித்தியாசமான விசித்திரமான உயிரினங்களை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு எது பார்க்குறதுக்கே ரொம்ப வியர்டாக இருந்துச்சு, எதை கேட்குறதுக்கு ரொம்பவே மிஸ்ட்ரியாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம அறம் யாதெனில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.